1980கள்ல தான் கம்ப்யூட்டர்ஸோட வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாச்சு. அந்த நேரத்துல அதோட விலை ரொம்பவே அதிகமாவும் இருந்தது. இவ்வளவு அதிகமான விலையை கொடுத்து வாங்க நிறைய மக்கள் தயங்கினதை புரிஞ்சுக்கிட்டு சிவசங்கரன் தானே ஒரு கம்ப்யூட்டரை உருவாக்கி அதை 3ல 1 பங்கு விலைய மட்டுமே வச்சு விற்பனையும் பண்ணாரு. அன்னைக்கு மத்த கம்ப்யூட்டர்ஸோட விலை 80,000 ரூபாவா இருந்திருக்கு. ஆனா சிவசங்கரன் உருவாக்குன ஸ்டெர்லிங் கம்ப்யூட்டர்ஸ் 33,000 ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்கு. இது மூலமாவே அந்த காலங்கள்ல சிவசங்கரன் ஃபேமஸ் ஆனாரு. இதுக்கப்புறமா தான் மொபைல் போன்ஸை மக்கள் அதிகமா பயன்படுத்த தொடங்குனாங்க. 1990கள்ல மொபைல் போன்ஸ் வளர்ச்சி வேகமா அதிகமாச்சு. அதை புரிஞ்சுகிட்ட சிவசங்கரன் தான் ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனத்தை தொடங்கணும்னு முடிவு பண்ணி அதுக்கான லைசன்ஸை 1995ல அப்ளை பண்றாரு. அதுக்கு பிறகுதான் Aircel அப்படிங்கிற சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியிருக்காரு. இன்னைக்கு ஏர்டெல், ஜியோ, வோடபோன்னு பல தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் இருந்தாலும் 4G 5G வரைக்கும் பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் அன்னைக்கு மக்கள் அதிகமா பயன்படுத்தினது இந்த Aircel தான். 1999ல மும்பையை ஹெட்டா வச்சுதான் சிவசங்கரன் இதை உருவாக்கியிருக்காரு. தொடங்கின கொஞ்ச நாட்கள்லயே உலகத்திலேயே வேகமா வளர்ந்து வரக்கூடிய தொலைத்தொடர்பு ஆபரேட்டரா Aircel தான் இருந்துச்சு. பல ஃபேமஸான நடிகர்களை கூட வச்சு தன்னோட தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கான விளம்பரங்களை பண்ணி இந்தியாவோட ஒட்டுமொத்த மக்கள் தொகையில அன்னைக்கு இருந்த காலத்துல 5 கோடி வாடிக்கையாளர்களை தங்களோட Aircel சேவையை பயன்பெற வச்சாங்க. இப்ப ஜியோ, ஏர்டெல் கொடுத்த ஆஃபர்ஸ் மக்களுக்கு போதுமானதா தான் இருந்திருக்கு. இன்னைக்கு நமக்கு ஒரு நாளைக்கு 2 GB டேட்டாவே பத்த மாட்டேங்குது. ஆனா மாசத்துக்கே 1 GB data தான். அதுவும் 2G ஸ்பீட்ல தான் டேட்டா கிடைக்கிற மாதிரி Aircelோட பிளான் இருந்தது. இந்தியால அப்ப 2G சேவைகள் மட்டும்தான் இருந்தது. மார்க்கெட்ல நிறைய ஆபரேட்டர்ஸ் இருக்கும்போது Aircel அன்னைக்கு அதோட தனி செல்வாக்கை இழக்காம தான் இருந்தது. Aircelுக்கு அதிகமான டவர்ஸ் இல்லாத போதும் கூட மத்த நிறுவனங்களோட டவர்ஸை கொலாபரேட் பண்ணி மக்களுக்கு சேவைகளை கொடுக்கற மாதிரி செட்டப்ப பண்ணி வச்சிருந்தாங்க. நம்ம இன்னைக்கு வர ட்ரெண்டிங்கான சாங்ஸை காலர் டியூனா வைக்கிறோமே, அதுக்கான விதைய போட்டதே சிவசங்கரனோட Aircel நிறுவனம் தான். Aircelல தான் முதன் முதலா காலர் டியூன் சேவையை அறிமுகம் பண்ணாங்க. நாடு முழுக்க பெரிய வளர்ச்சியை Aircel சந்திச்சுட்டு இருக்கும் போதே மத்த காம்படிட்டர்ஸான ஏர்டெல் மாதிரி நிறுவனங்கள் வளர்ந்துட்டே இருந்தது. ஆனாலும் Aircelோட வாடிக்கையாளர்கள் அதிகமாயிட்டே தான் இருந்தாங்க. அதனாலேயே இன்னும் நிறைய டவர்கள் Aircel நிறுவனத்துக்கு தேவைப்பட்டுச்சு. ஏற்கனவே மத்த நிறுவனங்களோட டவர்ல தங்களோட டவரை கனெக்ட் பண்ணி செயல்களை கொடுத்துட்டு இருந்த Aircel புதுசா டவர்களை உருவாக்க முடிவு பண்ணாங்க. அதன்படி டவர்களை உருவாக்குறதை விட ஆல்ரெடி இருக்க டவர்களை வாடகைக்கு எடுக்கிறது சுலபமான செயலா இருந்ததுனால இன்ஃபோடெல் அப்படிங்கிற நிறுவனத்தோட டவர்ஸை குத்தகைக்கு எடுத்து சில காலங்கள் தங்களோட சேவையை கொடுத்துக்கிட்டு வந்தாங்க. 2010ஆம் ஆண்டு தொடக்கத்துல இதுவரைக்கும் இல்லாத அளவு இந்தியால மொபைல் போன்ஸோட பயன்பாடு அதிகமாச்சு. 2G 3G சேவைகளை தாண்டி விரைவான இன்டர்நெட் ஸ்பீடுக்காக 4G சேவைகளை உருவாக்க எல்லாரும் தயாரானாங்க. இந்த டைம்ல தான் ரிலையன்ஸ் பெட்ரோலியம் துறையில வெற்றிகரமா செயல்பட்டுட்டு வந்த முகேஷ் அம்பானி தொலைத்தொடர்பு துறையில தன்னோட வெற்றியை பதிவு பண்ணணும் அப்படிங்கிற முடிவுல ஜியோ அப்படிங்கிற நிறுவனத்தை உருவாக்கி இருந்தாரு. ஜியோ தங்களுக்குன்னு தனியா 4G டவர்ஸை வச்சு மக்களுக்கு 4G சேவைகளை கொடுத்தாங்க. கூடவே பல ஆஃபர்ஸும் கொடுத்தாங்க. ஒரு நாளைக்கு 1 GB data இலவசம்னு ஆஃபர்ஸை கொடுத்தாங்க. அதனாலேயே நிறைய வாடிக்கையாளர்கள் ஜியோவை நோக்கி போக ஆரம்பிச்சாங்க. மத்த நிறுவனங்களுக்கு இது பெரிய சந்தேகமா இருந்தது. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு எல்லாரும் குழம்பி போனாங்க. சரியா பிளான் பண்ணி முயற்சி பண்ணா எல்லாமே சாத்தியம் தான்னு முகேஷ் அம்பானி அதுக்கு பதில சொன்னாரு. ஜியோட வளர்ச்சினால Aircel நிறுவனம் அவங்களோட வாடிக்கையாளர்களை தக்க வைக்க முடியாம திணறினாங்க. Aircel கொஞ்சம் கொஞ்சமா சரிய தொடங்குச்சு. தங்களோட நிறுவனத்தை தக்க வச்சுக்க சிவசங்கரன் 260 கோடி கடன் வாங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. அன்னைக்கு தமிழ்நாடோட தொலைத்தொடர்பு அமைச்சரா இருந்த தயாநிதி மாறன் Aircel நிறுவனத்தை மலேசியா நிறுவனமான மேக்சிஸ்க்கு விற்க சொன்னாரு. இதனால சிவசங்கரன் டெல்லி சிபிஐல ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்றாரு. தயாநிதி மாறனுக்கு கைமாறா சன் டிவி நிறுவனத்துல மேக்சிஸ் பல கோடிகளை முதலீடு பண்ணதாவும் அதுக்கான ஆதாரங்கள் இருக்கிறதாவும் சிவசங்கரன் சொல்லியிருந்தாரு. இந்த செய்தி அன்னைக்கு காலகட்டத்துல பெரிய பேர் பொருளாவே இருந்துச்சு. இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கும்போது Aircel நிறுவனம் வீழ்ச்சி அடைஞ்சிட்டே தான் இருந்தது. தங்களோட தொழிலாளர்களுக்கு கூட சம்பளம் கொடுக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. சிவசங்கரன் தொலைத்தொடர்பு தீர்ப்பாயத்துக்கிட்ட Aircel நிறுவனம் திவாலானதா அறிவிச்சிருங்கன்னு சொன்னாரு. எந்த நிறுவனம் அன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை சந்திச்சதோ அதே நிறுவனம் அதோட முடிவு காலத்தை நோக்கி போயிடுச்சு. ஏர்செலோட தோல்விக்கு காரணமா சிவசங்கரன் முக்கியமா சொல்றது கடன் சுமையும் தொலைநோக்கு பார்வை இல்லாம இருந்ததும் தான் சொல்றாரு. என்னதான் தன்னோட மிகப்பெரிய சாம்ராஜ்யம் தோல்வி அடைஞ்சதை பார்த்தாலும் சிவசங்கரன் அதுக்காக பெரிய வருத்தமெல்லாம் படவே இல்லைன்னு பல இன்டர்வியூஸ்லயே சொல்லியிருக்காரு. தன்னோட மத்த நிறுவனங்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய வருவாயை வச்சு தனக்குன்னு ஒரு ரெசார்ட்டை உருவாக்கி அங்க சொகுசாதான் வாழ்ந்துட்டு வர்றதா அவரே சொல்லியிருக்காரு. நம்ம கிட்ட எந்த விஷயங்கள் இல்லையோ அதுக்காக வருத்தப்படுறதை விட என்ன இருக்கோ அதுக்கு சந்தோஷப்படணும்னு சொல்லி அவரோட ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸையும் சொல்லிருப்பாரு. அவரு ஒரு முறை லண்டனுக்கு டிராவல் பண்ணும்போது தான் போட்டுட்டு இருந்த ஷூ பிஞ்சிருச்சுன்னு அங்க இருந்த கடையில புதுசா ஒரு ஷூவை வாங்கினாராம். ஆனா அந்த ஷூ அவருக்கு கொஞ்சம் டைட்டா இருந்திருக்கு. அதுக்கு அடுத்த சைஸ்ல அந்த கடையில ஷூவே இல்லையா. ஆனா ஷூ இல்லாம கடை கடையா எதுக்கு சுத்திக்கிட்டு இருக்கணும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு யோசிச்சு அந்த ஷூ அவர் வாங்கி போட்டு போயிட்டாரு. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அவரால் நடக்கவே முடியல, கால் வலி எடுத்துருச்சு. எப்பதான் அந்த ஷூவை கழட்டுவோம் அப்படின்னு அவர் மைண்ட்ல ஓடிட்டே இருந்துச்சாமா. அந்த ஷூவை கழட்டி வச்ச அப்புறம் தான் மைண்டே ஃப்ரீ ஆனதா சொல்றாரு. அதே மாதிரிதான் Aircel நிறுவனம் சரிய தொடங்கின உடனே அது என்னோட மைண்டை போட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தது. ஆனா அது எல்லாத்தையும் நான் விட்ட அப்புறம் என் மைண்ட் ஃப்ரீ ஆயிடுச்சு. எதை பத்தியும் கவலை இல்லை, எனக்குன்னு ஒரு தனி ரெசார்ட் இருக்கு, இங்க என்ன பாத்துக்க நிறைய பேர் இருக்காங்க, அதுக்கு நான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்னு தன்னோட வாழ்க்கையில கிடைச்ச எல்லாத்துக்கும் பிளேம் பண்ணாம அவர் நன்றி உணர்வோட இருக்காரு. சிவசங்கரனோட வார்த்தைகள் எல்லாமே பல பாடங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்க கூடியதா இருக்கு. தன்னோட அனுபவ அறிவை வச்சு சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான் அது எல்லாமே. அப்படி அவர் சொன்ன சில கருத்துக்களை பத்தி பார்க்கலாம். முதல்ல, excellence is my objective, by product is my profit. இது ஒரு இன்டர்வியூல எக்ஸாம்பிளா அவர் சொல்லியிருப்பாரு. உங்களுக்கு என்ன நல்லதுன்னு படுதோ அதை பண்ணுங்க, அதுதான் உங்க குடும்பத்துக்கும் நல்லதா இருக்கும். உங்க குடும்பத்துக்கு என்ன நல்லதுன்னு படுதோ அதையும் பண்ணுங்க, அதுதான் உங்க ஊருக்கு நல்லதா இருக்கும். உங்க ஊருக்கு என்ன நல்லதோ அதை பண்ணுங்க, அதுதான் இந்த நாட்டுக்கும் நல்லதா இருக்கும். இப்படியே நம்ம பல நாட்களுக்கு பண்ணிட்டே இருக்கும்போது நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய பழக்கத்துக்கு வந்துருவோம். ஆனா இது எல்லாமே தொடங்குனது நம்ம கிட்ட இருந்துதான். ஒவ்வொருத்தருமே அவங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும். இதுல செல்ஃபிஷ்னஸ் எல்லாம் இல்ல. இது ஆரம்பத்துல செல்ஃபிஷ்னஸா தெரிஞ்சாலும் கூட பிற்காலத்துல செல்ஃப்லெஸ்னஸா மாறும். பணம் பணம்னு பணத்துக்கு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருந்தா ஒரு நாள் அந்த பணம் இல்லாத போது சோகம் தான் நம்மள துரத்திட்டு வரும். அதுக்கு பதிலா நம்ம பண்ணக்கூடிய செயலை திறமையானதா மாத்தணும். அந்த செயல்களை தரமா வச்சுக்கணும். எக்ஸலன்ஸ் எவ்வளவு இருக்கோ அதுக்கேத்த மாதிரியான பணம் உங்களை தேடி வரும்னு சொல்லியிருப்பாரு. நம்மள பல பேரு ராத்திரி பகரா வேலைகளை பண்ணாதான் நல்லா சம்பாதிக்க முடியும்னு சாப்பிடாம தூங்காம எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனா பணம் சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளோலாம் நம்ம பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உங்க ஸ்கில்ஸை முதல்ல டெவலப் பண்ணிக்கிட்டாலே போதும், உங்களால நிறைய பணத்தை ஈர்க்க முடியும். உங்க திறன்களை முதல்ல வளர்த்துக்கோங்க. எங்க போனாலும் உங்களோட திறன்கள் அதிகமா இருக்கும்போது நீங்க மதிப்பு வாய்ந்த ஆளாதான் இருப்பீங்க. இதையும் சிவசங்கரன் சொல்லியிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயத்த கூட இவர் சொல்லியிருப்பாரு. எல்லாருமே பிசினஸ் பண்றதுக்கு இங்க வாய்ப்புகள் கொட்டி தான் கிடக்கு. ஆனா அதை முயற்சி பண்ணி பாக்குறதுக்கான தைரியம் தான் நிறைய மக்கள் கிட்ட இல்ல. முயற்சி பண்ணி பார்த்தா மட்டும்தான் அது வெற்றி அடையுமா தோல்வி அடையுமான்னு தெரியும். முயற்சியை பண்ணாம இருந்தா நம்ம கனவுகளை கைவிட்டுட வேண்டியதுதான். ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வந்து நான் முயற்சி பண்ணதுனால மட்டும்தான் இன்னைக்கு பல பிசினஸ் என்னால உருவாக்க முடிஞ்சது. நான் பார்க்காத வெற்றியும் இல்ல, தோல்வியும் இல்ல, உங்களுக்கு அது நல்லா தெரியும்னு சொல்லியிருப்பாரு. அது போக எல்லா விஷயத்தையும் ஒரே நேரத்துல செயல்படுத்தணும்னு நினைக்காம ஒவ்வொரு விஷயங்களையும் தனித்தனியா கவனம் செலுத்தி எப்படி முன்னேறணும்னு பார்க்கணும்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா எல்லாத்துலயும் கவனம் செலுத்தும் போது அது டிஸ்ட்ராக்ஷனை தான் கொடுக்கும், ஒன்னையுமே ஒழுங்கா பண்ண முடியாது. அதனால ஒரு விஷயத்துல மட்டுமே உங்க முழு கவனத்தை செலுத்துங்க. அதுல உங்களால புதுமையா என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணலாம் அப்படின்னு தன்னோட அனுபவங்களை அவர் பதிவு பண்ணிருப்பாரு. ஒரு முனிவருக்கு அவரோட தவம் தான் ஆபத்து, அதே மாதிரி ஒரு பணக்காரனுக்கு அவனோட பணம் தான் ஆபத்துன்னு சொல்லியிருப்பாரு. பணத்தை சம்பாதிக்கிறத விட அதை பாதுகாக்கிறது தான் கடினமான விஷயம். பணத்தை பாதுகாக்கிறத பத்தி இன்னுமே நான் படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா பணத்தை பாதுகாக்கணும்னு என்னைக்கு ஒருத்தன் நினைக்கிறானோ அன்னைக்கு அவனோட நிம்மதியும் போயிடும். அதனால பணத்தை பத்தி பெருசா யோசிக்கிறதை எப்பவுமே தவிர்த்துக்கோங்க. உலகத்துல இருக்க எல்லாத்தையும் நான் அனுபவிக்கணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் எனக்கு இந்த பணம் தேவைப்பட்டுச்சு. 700 கோடி ரூபாய் கொடுத்து ஏரோப்ளேன் வாங்கினேன், பல நாடுகளுக்கு பயணம் பண்ணேன், பல மக்களை சந்திச்சேன், பல நாட்டு உணவுகளை விரும்பி சாப்பிட்டேன். இது எல்லாத்துக்கும் எனக்கு பணம் உதவியா இருந்துச்சே தவிர பணம் தான் எல்லாமேன்னு நான் என்னைக்கும் நினைச்சதில்லை. பணம் தான் எல்லாம்னு ஒருத்தன் நினைக்கிறப்ப கூட ஒரு பதட்டம் உருவாகும், அதை தடுக்கவே முடியாது. அதனால உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணுங்க, பணத்தை மட்டுமே முக்கியமா நினைக்காதீங்கன்னு அவரு சொல்லியிருப்பாரு. பல பிசினஸ் சிவசங்கரன் உருவாக்கியிருக்காரு. தனக்குன்னு ஒரு தனி பிசினஸ் மாடலை உருவாக்கியிருக்காரு. அதை சிம்பிளா ஒரு ஸ்லோகன்ல சொல்லியிருப்பாரு, you innovate, you replicate, you integrate. முதல்ல புது ஐடியாஸை கண்டுபிடிக்கணும், அதுக்கும் பிறகு அதை டெவலப் பண்ணணும், அதுல வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் கடந்து அந்த கம்பெனியை வளர்க்கணும். அதுக்கு பிறகு அதை எக்ஸ்பேண்ட் பண்ண முயற்சி பண்ணலாம், இல்ல வேல்யூ அதிகமாக்கி மற்ற நிறுவனங்களுக்கு விற்கலாம். இது ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மாடல். இதை மக்கள் யார் வேணாலும் முயற்சி பண்ணா பண்ண முடியும். ஆனா அதுக்கான வேலைகளை பண்ண மக்கள் தயாரா இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. மகிழ்ச்சியா இருக்கிறது மட்டும்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமான குறிக்கோளே.
மனுஷன் மகிழ்ச்சியா இருந்தாலே அவனுக்கு புது புது ஐடியாஸ் கிடைக்கும். நம்ம இந்தியா பிசினஸ் பண்றதுக்கு மிக சிறந்த இடம். இந்தியால பண்ண முடியாத பிசினஸே கிடையாது. எல்லா பிசினஸுக்கும் இந்தியா ஒரு ஃபர்டைல் லேண்டா இருக்கும். மக்கள் பண்ண வேண்டியது முயற்சி ஒண்ணுதான்னு தன்னோட அனுபவத்தை அழகா சொல்லிருப்பாரு. சின்ன கண்ணன் சிவசங்கரன் தன்னோட வாழ்க்கையில பல அனுபவங்களை சந்திச்சிருக்காரு. வெற்றி தோல்வி ரெண்டையும் ஒன்னாதான் பார்க்கணும் அப்படிங்கறத இவரோட வாழ்க்கை அனுபவத்துல இருந்து நம்ம கத்துக்கலாம். வெற்றி அடைஞ்சவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டியதை விட தோல்வி அடைஞ்சவங்க கிட்ட இருந்து கத்துக்கக்கூடிய பாடங்கள் ரொம்ப வலிமையானதா இருக்கும். தன்னோட வாழ்க்கை பாடங்களை மத்த மக்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல அதிகமான ஆர்வம் சிவசங்கரனுக்கு இருக்கு. அதனாலே எந்த ஒரு ஒளிவு மறைவுமே இல்லாம எல்லா பேட்டிகள்லயுமே தன்னோட வாழ்க்கைய பத்தி பதிவு பண்ணிருப்பாரு. ஒரு சாதாரணமான குடும்பத்துல பிறந்து பல தொழில்களை உருவாக்கி பல அனுபவங்களை சந்திச்சு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு சாதாரண மனிதனுக்குமே சின்ன கண்ணன் சிவசங்கரன் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தானே சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு பண்றேன். இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம channels Beyond the Ordinary and Body and Soul Tamil ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்திடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.